வேலனும் விஜயனும் நண்பர்கள். இரண்டு பேரும் அவங்க கிராமத்திலேயே இருக்கிற ஒரு ஸ்கூல்ல ஒரே வகுப்புல படிச்சிட்டு இருந்தாங்க. வேலனுடைய வீடு அவங்க ஸ்கூல்ல இருந்து 2 தெரு தள்ளி இருந்துச்சு. வேலனுடைய அப்பா அவங்க கிராமத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு டவுன்ல ஒரு சூப்பர் மார்க்கெட் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாரு. விஜயனுடைய வீடு வேலனுடைய வீட்டுக்கு பக்கத்து தெருவுல இருந்துச்சு. விஜயனுடைய அப்பா கிராமத்துக்கு பக்கத்துல இருக்கிற டவுன்ல ஒரு ரெடிமேட் ஷோரூம் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாரு. பள்ளி விடுமுறை நாட்கள்ல வேலன் தன் அப்பாவோட சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் அவனால முடிஞ்ச சின்ன சின்ன வேலைகளை விருப்பப்பட்டு செய்வான். ஆனா விஜயன் வீட்லயே டிவி பார்த்துக்கிட்டும் மொபைல்ல கேம் விளையாண்டுக்கிட்டுமே விடுமுறை நாட்களை கழிச்சிடுவான். ஒரு நாள் விஜயனும் அவங்க அப்பாவும் வேலனுடைய அப்பா நடத்துற சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் பொருட்களை வாங்கிக்கிட்டு வந்தாங்க. வீட்டுக்கு வந்த உடனே விஜயன் அவங்க அப்பா கிட்ட சொன்னான், வேலனுடைய அப்பா ரொம்ப மோசம்ப்பா, அவங்க கடையில அவ்வளோ வேலையாட்கள் இருக்கும்போது ஏன் வேலன் கிட்ட வேலை வாங்கிக்கிட்டு இருக்காங்க? விடுமுறை நாட்கள்ல அவனை விளையாடுறதுக்கு அனுமதிக்கலாம் இல்லப்பா? அதுக்கு அப்பா சொன்னாரு, அதுக்கு பேரு வேலை வாங்குறது இல்லப்பா, விடுமுறை நாட்கள்ல விளையாண்ட நேரம் போக மீதி நேரத்தை பயனுள்ளதா கழிக்கிறான். அவன் விருப்பப்பட்டு தானே செய்யறான். பெரிய பையன் ஆன உடனே வேலன் தானே அந்த பிசினஸ பாத்துக்கணும். அதை இப்ப இருந்தே அவன் தெரிஞ்சுக்கிறதுல ஒன்னும் தப்பு இல்லையே. நீ கூட நம்ம கடைக்கு வந்தேன்னா நம்மளுடைய பிசினஸ பத்தியும் நீ கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதுக்கு விஜயன், போங்கப்பா, என்னாலெல்லாம் வர முடியாது, அதான் நீங்க பாத்துக்கிறீங்கல்ல, நான் பெரிய பையன் ஆகிற வரைக்கும் நீங்களே நல்லா கடைய பாத்துக்கோங்க, அதுக்கப்புறம் நீங்க எனக்கு சொல்லி கொடுங்க, நான் கத்துக்கிறேன். இப்ப என்ன சொன்னாலும் இவனுக்கு புரியாது, வேற விதமா தான் புரிய வைக்கணும் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு, சரிப்பா நீ விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அமைதியா போயிட்டாரு. அடுத்த நாள் சாயந்தரம் ஷோரூம்ல இருந்து வரும்போது இரண்டு ஒரே மாதிரியான மரக்கன்றுகளை வாங்கிட்டு வந்தாரு. விஜயன் கிட்ட கொடுத்து, இந்த மரக்கன்றுகளை நீ தான் நட்டு பராமரிக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அதை பார்த்தோன்னே விஜயன் ரொம்ப சந்தோஷப்பட்டு சரிப்பா அப்படின்னு சொன்னான். ஆனா ஒரு கண்டிஷன், இதுல ஒரு மரக்கன்றை தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு அந்த மரத்துல இருந்து விழுற இலைகளை மட்டுமே அதுக்கு உரமா போட்டு வளர்த்தணும். இன்னொரு மரக்கன்றை நிறைய தண்ணீர் விட்டு நிறைய செயற்கை உரங்களெல்லாம் போட்டு உனக்கு பிடிச்ச மாதிரியே வளர்த்திக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. விஜயனும் ரொம்ப மகிழ்ச்சியா ஓகே சொல்லிட்டு அந்த மரக்கன்றுகளை நட்டு அப்பா சொன்ன மாதிரியே பராமரிச்சுக்கிட்டு வந்தான். சில நாட்கள்லயே அந்த மரக்கன்றுகள் நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. இயற்கை உரம் கொடுத்த மரக்கன்று கொஞ்சம் மெதுவாகவும் செயற்கை உரம் கொடுத்த மரக்கன்று கொஞ்சம் வேகமாகவும் வளர ஆரம்பிச்சுது. வேகமா வளர்ற மரத்தை பார்த்த விஜயன் ரொம்ப மகிழ்ந்து போய் அந்த மரத்துக்கு மேலும் நிறைய தண்ணீரையும் உரங்களையும் கொடுக்க ஆரம்பிச்சான். சில மாதங்கள் கழிச்சு இயற்கை உரம் கொடுத்த மரத்தை விட செயற்கை உரம் கொடுத்த மரம் ரொம்ப பெருசா வளர்ந்துருந்துச்சு. விஜயனும் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தான்.
மழைக்காலம் வந்த உடனே ஒரு நாள் பலத்த காற்று இடி மின்னலோட மழை பெஞ்சுது. காத்துல அந்த இரண்டு மரங்களும் பயங்கரமா ஆடுச்சு. விஜயன் ரொம்ப கவலையோட அந்த மரங்களை பாத்துக்கிட்டு இருந்தான். காற்றோட வேகத்தை தாங்க முடியாம அந்த பெரிய மரம் வேரோட மண்ணுல சாஞ்சிடுச்சு. அந்த மரம் கீழே விழுந்ததை பார்த்த விஜயன் ரொம்பவே கவலைப்பட்டு அந்த மரத்துக்கு பக்கத்திலேயே உட்காந்து அழுதுகிட்டு இருந்தான். அவனுடைய அப்பா வந்து ஆறுதல் சொல்லி உள்ள கூட்டிட்டு போனாலும் சாப்பிடக்கூட தோணாம அந்த மரத்தையே நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தான். விஜயனுடைய அப்பா சொன்னாரு, கவலைப்படாத விஜயா, ஆழமா பள்ளம் தோண்டி இந்த மரத்தை நேரா எடுத்து நிறுத்திட்டோம்னா மறுபடியும் பழைய மாதிரியே வளர ஆரம்பிச்சிடும், கவலைப்படாத. ஆனா இதுல இருந்து நீ ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும். இயற்கை உரம் மட்டுமே கொடுத்து வளர்த்த அந்த மரம் கீழேயே விழல, அது ஏன்னு நீ யோசிச்சியா? தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணீரும் உரமும் கொடுத்து வளர்த்தோம்னா அந்த மரத்தோட வேர்கள் தனக்கு தேவையான தண்ணீரை தேடி பூமியோட ஆழமான பகுதிக்கு போகும். அதனாலதான் பலமான காத்தடிச்சும் அந்த மரம் கீழே விழல. இந்த பெரிய மரத்துக்கு போதுமான அளவுக்கு தண்ணீரும் உரமும் நீயே கொடுத்துட்டதுனால அதனுடைய வேர்கள் ஆழமா போகாம மண்ணோட மேல் பகுதியிலேயே தங்கிடுச்சு. அதனாலதான் காத்துக்கு தாக்கு பிடிக்க முடியாம கீழே விழுந்துடுச்சு. இது மாதிரிதான் படிப்பு, பிசினஸ் எதுவா இருந்தாலும் வெளியில இருந்து நமக்கு கிடைக்கிற உதவிகள் நம்மளுடைய எண்ணங்களை ஆழமா போக விடாம மேலோட்டமாவே வச்சுக்கும். ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட நம்ம அதிகமா சிரமப்பட வேண்டியிருக்கும். நம்மளே ஒரு செயலை செய்யும் போது அதை பத்தின புரிதலும் அனுபவமும் அதிகமா இருக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கலாம். இப்ப புரியுதா விஜயா, வேலன் செஞ்சது சரிதான்னு அப்பா எதுக்காக சொன்னேன்னு அப்படின்னு கேட்டாரு. விஜயனுக்கும் ரொம்ப நல்லாவே புரிஞ்சது. அதுக்கு அடுத்து வந்த விடுமுறை நாட்கள்ல விஜயன் கரெக்டா அப்பாவுடைய ஷோரூமுக்கு போயிட்டான். அவனுடைய மாற்றத்தை பார்த்து அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அதுக்கப்புறம் வேலனும் விஜயனும் ஸ்கூல்ல நல்லாவும் படிச்சாங்க. ஓய்வு நேரங்கள்ல அவங்க அவங்க அப்பாவுக்கு உதவியாவும் இருந்தாங்க. விஜயன் ரொம்ப பொறுப்பான பையனாவும் மாறிட்டான், ரொம்ப ஜாலியாவும் இருந்தான்.